எல்லா புகழும் இறைவனுக்கே. ஒட்டு மொத்தமாகவே YUVAN தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக ஆக்கிட்டாங்க யுவன் சங்கர் ராஜாவை. நான் கோட் பட விவகாரத்தை தான் சொல்கிறோம். ஏன்னா முதல் பாடல் வந்துட்டு கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. சுமாராக தான் இருந்தது அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அதிகப்படியான எக்ஸ்பெக்டேஷன், அந்த எதிர்பார்ப்புகள் இவங்களுக்குள்ள நிறைய இருந்தது தான் அதுக்கு காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நிறைய எதிர்பார்ப்பு சில நேரங்களில் இந்த மாதிரி தோல்வியை கொடுக்கும். உதாரணத்துக்கு நம்ம இந்தியன் டூ படத்தை சொல்லலாம். பெரிய எதிர்பார்ப்பு, கிட்டத்தட்ட இருபத்தெட்டு இருபத்தெட்டு முப்பது வருஷத்துக்கு முன்னால் ரிலீஸ் ஆன ஒரு படம், மிகப்பெரிய படம். கமலுடைய கரியர்லேயும் சரி, சங்கருடைய கரியரில், சூர்யா மூவிஸ், ஏஆர் ரஹ்மான், வைரமுத்து, வாலி, இவங்க எல்லா கரியர்லையுமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய படம். ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் வெளியான இரண்டாவது பாகம் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த தோல்விக்கு காரணமாக இருந்தவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா சங்கர், அனிருத் ரெண்டு பேருமே சொல்லலாம். ஏன்னா இந்த சங்கர், ஏஆர் ரஹ்மான் தான் முதல் படத்துடைய வெற்றிக்கு காரணம். ஸோ இசை தான் பெரிய வெற்றிக்கு காரணம் அப்படின்லாம். ஏன்னா ப பல வீடியோக்களில் நான் சொல்கிற மாதிரி பாடல்கள் தான் இந்த படத்தை கொண்டு போய் மொக்க மொத மொத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இந்த படத்துடைய பாடல்கள் தான். அது இந்த படம் கிடையாது, பொதுவாக எந்த படமுமே இதற்கு பாடல்கள் தான் கொண்டு படத்தை கொண்டு போய் மொத்த படத்தையுமே மக்கள்கிட்ட முதல்ல சேர்க்கறது. இப்போ அதே ஒரு விவகாரம் தான் இந்த படத்துக்கு வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் பின்ன பின்னோக்கி பார்த்தோம்னா, பின்னால் யுவனுடைய கரியரில் பார்த்தோம்னா பல படங்கள் வந்துட்டு யுவனுக்கு ரிலீஸ் ஆன டைமில் பாடல்கள்லாம் ஹிட் ஆகலை. இந்த உதாரணத்துக்கு சொல்லணும்னா அரவிந்தன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாடல்களாக இருந்தாலும் அந்த பாடல்கள் வெளியான சமயத்தில் பெரிய வெற்றி கிடையாது, பெருசாக மக்கள் ரசிக்கப்படலை. ஸோ அந்த படத்துடைய ரிலீஸுக்கு பிறகு தான் அந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அந்த படத்துடைய பாடல்கள்லாம் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா துள்ளுவதோ இளமையெல்லாம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அந்த பாட்டே வெளியே வந்துச்சு. அதாவது பரவலாக கேட்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி அந்த படத்தில் அதே தயாரிப்பு நிறுவனம், அதே தனுஷுடைய காம்போவில் யுவன் சங்கருடைய யுவன் சங்கராஜாவுடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா காதல் கொண்டேன், பெரிய வெற்றி பாடல். அத்தனை பாடல்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் சாங்ஸ், பட் பெரிய பிரபலம் ஆகலை. படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு பிறகு தான் படம் ரிலீஸ் ஆச்சு. படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு தான் அந்த படத்துடைய பாடல்கள்லாம் உலக அளவில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடல்களாக அமைஞ்சிச்சு. ஸோ அதே மாதிரி தான் இது அமையுமா இந்த கோட் பட பாடலும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது அந்த மாதிரி அமையிறதுக்கு. ஏன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் பல படங்கள் பத்து நாள் வரைக்கும் முக்கு முக்குன்னு முக்கி பதினோராவது நாள் பிக்கப் எடுத்த படங்கள்லாம் இருக்குது. இளையராஜாவுடைய கரியரில் சொன்னோம்னா கோயில் காளை, கரகாட்டக்காரன், சின்னத்தம்பி, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொதல் வீக் வந்து பார்த்திங்கன்னா கிக்கர் அடிச்சுட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் அந்த படங்கள்லாம் பெரிய அளவில் பிக்கப் ஆகி ஓட ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த மாதிரி சினிமாக்களுக்கு அமைவது உண்டு. இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை கேட்டிங்கன்னா விஜய்க்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு சில எதிரிகள்லாம் மீடியா எதிரிகள் இருக்காங்க இல்லையா, இப்போ இவங்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பாட்டு நல்லா இல்லை, இந்த பாட்டு வந்து சரி கிடையாது, இவனுடைய மியூசிக் சரி கிடையாது, விபியோட டைரக்ஷன் சரி கிடையாது, இன்னும் அதையும் தாண்டி ஒருத்த ஒரு எச்ச, அவனை என்ன சொல்கிறது, எச்சன்னு தான் சொல்ல முடியும், ஒரு எச்ச சொல்லுது, யுவன் சங்கர் ராஜா மதம் மாறினதுக்கு பிறகு அவர் இசை சரியாக அமைக்கல. அப்போ ஏஆர் ரஹ்மான் வந்துட்டு இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு மிகப்பெரிய உச்சத்துக்கு போனார், ஆஸ்கார்லாம் வாங்கினார். அப்போ அதுக்கு மதம் காரணமாக இருக்குமா? மதத்துக்கும் ஒரு இசைக்கும் என்னடா சம்பந்தம் இருக்குது? மதம்ங்கிறது அவனுடைய தனிப்பட்ட விருப்பம். அவன் வந்துட்டு அவனுடைய கொள்கையை அவன் ஏற்றுக்கிறான், பிடிக்குது பிடிக்கல அவன் அது வேற விஷயம். அவனுடைய இறை வழிபாடு அது வேற ஒரு விஷயம். அதில் வந்து மூக்க விடுறதுக்கோ நமக்கோ எனக்கோ உனக்கோ உன்னுடைய சாப்பாட்டில் வந்துட்டு நான் எப்படி தலையிட முடியும் நீ சாப்பிட்ற சாப்பாட்டை? அந்த மாதிரி தான் மதமும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவனுடைய இசை சரியா இல்லை, இவர் வந்து இந்துவாகவே திரும்பி இருக்கலாம், தாய் மதத்துக்கு இவர் திரும்பணும், தாய் மதத்துக்கு திரும்பினார்னா அவர் நல்ல நல்ல பாட்டு கொடுப்பாருன்னா, அப்போ நல்ல நல்ல பாட்டுலாம் கொடுத்துட்டு இருக்கிறாரு ஏஆர் ரஹ்மான். அவர் திரும்ப தாய் மதத்துக்கு திரும்பினாரா இல்லை வேற எந்த மதத்துக்கு திரும்பினார்? அவர் ஒரு மதத்தில் தானே இருக்கிறாரு. விருப்பப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரு. அது அவருடைய பிரச்சனை, இது இவனுடைய பிரச்சனை. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்னத்தையாவது க கண்டுமானம் பண்ணி விட்டுட்டு இந்த பாட்டை அவனை குறை சொல்லணும், யுவனை குறை சொல்லணும், ஏன்னா யுவன் இஸ்லாத்துக்கு வந்துட்டான், அதனால யுவனை குறை சொல்லணும். விஜயை குறை சொல்லணும், ஏன்னா விஜய் அரசியலுக்கு வரப்போகிறான், அவனை எதையாவது குளறுபடி பண்ணி அவனை வந்து மண்டை பிடிச்சி கிறுக்க பிடிக்க வச்சு அவனை ஓட விடணும். இதுதான் இவனுடைய கொள்கை. அந்த பாட்டில் என்ன குறை? அந்த பாட்டை வந்து கங்கை அமரன் எழுதியிருக்கிறார். கங்கை அமரன் ஒரு சாதாரண லிரிக்கிஸ்டா? கங்கை அமரன் மாதிரி மிகப்பெரிய லெஜண்டு இந்த உலகத்தில் வந்து பார்த்த இந்த தமிழ் திரை உலகிலே இல்லைன்னு நான் சொல்லுவேன். இளையராஜா அவரை கண்டுக்கல. இளையராஜா மட்டும் அவர் கண்டுகிட்டு இருந்தா இன்னைக்கு உலகளாவிய கவிஞராக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வைரமுத்துக்கு அடுத்தது வைரமுத்து இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் இருந்திருக்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் திரை உலகின் ஜாம்பவான் அப்படின்னா நம்ம ஐயா கண்ணதாசனை சொல்லலாம், அதுக்கப்புறம் பஞ்சு அருணாசலத்தை சொல்லலாம், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வைரமுத்து சொல்லலாம், அதுக்கப்புறம் நிறைய கவிஞர் பிரைசூடன், புலமை பித்தன், முகமது மேத்தா, நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படியே சொல்லிட்டு போகலாம். அந்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒன்றாவது இடமோ ரெண்டாவது இடமோ மூணாவது இடமோ ஃபுல்லப் பண்ணியிருந்தாலும் நிச்சயமாக நாலாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை அமரனுக்கு அமைய வேண்டிய இடம். இதை வந்துட்டு இளையராஜா தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை தட்டி கழிச்சார். இளையராஜாவால் தான் இப்போ கங்கை அமரன் வளராமல் போனார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கங்கை அமரன் மாதிரி எத்தனை பாடல்கள், கங்கை அமரனுடைய பல பாடல்களை போய் கேட்டு பாருங்க. அவருடைய ப இவராக இந்த பாட்டு எழுதினார் <clears throat> அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பாடல்கள்லாம் இருக்கும். எனக்கு எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பாடல்கள் இந்த மனசில் நிறைய இருக்குது. நம்ம வீடியோ போடுறதுக்கு தான் தனியாக ஒரு வீடியோ தான் போடணும். அதுக்கு மண்ணில் இந்த காதல் என்று அந்த பாட்டெலாம் அவர் எழுதின பாட்டு தான். செண்பகமே செண்பகமே, கோவில் காலை, எங்கள் ஊர் பாட்டுக்காரன், சின்ன தம்பி, இது நீங்கள் எவ்வளோ பாடல்களோட எடுத்துங்க, அவ்வளோ ஒரு அழகான பாடல், அருமையான பாடல் வந்துட்டு போட்டு கொடுத்துருப்பாரு கங்கை அமரன். எக்ஸ்ட்ரானரியான கவிஞர், அது போக ஒரு இயக்குனர், அது போக ஒரு தயாரிப்பாளர், ஒரு இசையமைப்பாளர், இப்படி பன்முகம் கொண்ட கங்கை அமரன் இந்த பாட்டை எழுதி கொடுத்துருக்கிறார். அந்த பாட்டுடைய வரிகளை கேளுங்க. இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய பாடல் வரிகளாக தான் இருக்கும். அந்த காலத்து கவிஞராக இருந்தாலும் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் ப அந்த பசங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு வந்துட்டு கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இது வந்துட்டு வேணும்னே வந்துட்டு பார்த்தீங்கன்னா புறக்கணிக்கப்படுது யுவன் சங்கர் ராஜா. இதுக்கு சுற்றி வளைச்சிட்டு இன்னொரு காரணம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, யுவன் சங்கர் ராஜா வந்துட்டு மியூசிக் போட்டு கொடுத்தாரு, இதை வந்து விபி செலக்ட் பண்ணல, விஜய் தான் செலக்ட் பண்ணாரு. விஜய் செலக்ட் பண்ணா என்ன, விஜய்க்கு என்ன இசை ரசிக்கக்கூடிய அந்த திறன் கிடையாதா? எத்தனை பாடல் அவர் பாடியிருக்கிறாரு, அவங்க அம்மா எவ்வளோ பெரிய சிங்கர், அவங்க மாமா எவ்வளோ பெரிய சிங்கர், இவருக்கு இசை ஞானம் இருக்கும் தானே. ஒரு இவரும் ஒரு பாடகரும் கூட. இப்போ அந்த சின்ன சின்ன கண்கள் இவர் தானே பாடியிருக்கிறாரு, அந்த பாட்டையும் குறை சொல்கிறாங்க. இன்னைக்கு வெளியே வந்த ஸ்பார்க் பாட்டையும் குறை சொல்கிறாங்க. முதல் பாடல் கொஞ்சம் சுமாரான பாடல் தான், பெருசாக அந்த பாடல் போகாது. அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி ஒரு நல்லா இருந்தாலுமே அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களுக்கு, அரசியல் சார்ந்த அந்த ரசிகர்களுக்கு அந்த பாடல் பிடிக்கல அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். பட் பெரிய அளவில் ரெண்டு பாடல், இந்த செகண்ட் சிங்கிளும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் சிங்கிளும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்துட்டு ரசிக்கப்பட்ட பாடல். பல பேர் அந்த பாட்டை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பட் ஒரு சில கழிசாடைகள் அப்படின்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சில கழிசாடைகள் வந்து உட்காந்துக்கிட்டு விஜய் தான் பாட்டை செலக்ட் பண்ணாரு, அதனால தான் பாட்டு ஹிட் ஆகாமல் போயிடுச்சு, அவருடைய மிகப்பெரிய ஹிட்டை விஜய் தடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அது யுவன் சங்கர் ராஜா போட்ட பாடல் தான் ரைட்டு, விஜய் செலக்ட் பண்ணாரு, விஜய் செலக்ட் பண்ணட்டுமே, விஜய் செலக்ட் பண்ணால் அது வீணா போன பாட்டாயிருமா? இல்லை ஒருவேளை விஜயே திட்டம் போட்டு நல்ல பாடெல்லாம் ஒதுக்கிட்டு வீணா போன ஒரு பாடலை வந்து யுவன் சங்கர் ராஜாவுக்கு நம்ம தேர்ந்தெடுத்து கொடுப்போம் அப்படின்னு நினைச்சிருப்பாரா? இந்த படத்துடைய அவர் அந்த படத்தோட வெற்றி அவருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கா இல்லையா? இந்த படத்தோடைய வெற்றிக்கு விஜய்க்கு மிகப்பெரிய பங்கு இருக்கா இல்லையா? ஸோ இன்னைக்கு பலர் பல மாதிரி பேசுறாங்க. சமீபத்தில் வெளியே வந்த கருடன் ஸ்டார்லாம் கூட சுமாரான பாடல் தான். அந்த பாட்டில் ஒன்றும் பெரிய வெற்றி பாடல்கள்லாம் கிடையவே கிடையாது. இதுக்கு முந்தைய யுவன் சங்கர் ராஜாவுடைய பாட்டை எடுத்துக்கிட்டோம்னா சமீபத்தில் வெளியே வந்த எந்த பாடலுமே பெருசாக வந்துட்டு ஹிட்டாக அடிக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு நான் மிகப்பெரிய யுவன் சங்கர் ராஜாவுடைய ஃபேன். சமீபத்தில் வெளியே வந்த அவருடைய எந்த படமும் பெருசாக போகலை. ஏழு ஏழு க ஏழு கடல் ஏழு மலை இந்த படத்தை பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தார், நல்லா இருந்துச்சு அந்த பாட்டு. இனி வரக்கூடிய பாடல்கள்லாம் அந்த படத்தில் இருக்குது. ஆகஸ்ட்ல அந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில படங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரிய சம்பவம் பண்ணும் நிச்சயமா. இந்த கோட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா படத்தோடைய ரிலீஸுக்கு பிறகு நிச்சயமா பெரிய அளவில் வந்து பாடல்கள் ரசிக்கப்படும், அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா அது யுவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது அவருடைய விதி. பாடல்கள் வந்து முதல்ல ரிலீ ரிலீஸ் ஆகும்போது வெற்றி அடையாது, படம் வந்ததுக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றி அடையும். அது உதாரணத்துக்கு தான் ஆரம்பத்தில் நான் சொன்ன ஒரு சில படங்கள், காதல் கொண்டேனா இருக்கட்டும், அது துள்ளுவது இளமையாக இருக்கட்டும், இன்னும் பல படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்ததுக்கு பிறகு ஒன்றரை ரெண்டு வருஷம் கழிச்சு பாடல்கள்லாம் ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த நிலை தான் இவருக்கு இந்த படத்துலையும் நிச்சயமாக தோல்வி பாடல்கள்லாம் எதுவுமே கிடையாது. எப்படி பார்த்தாலுமே யுவன் நல்ல பாட்டு தான் கொடுப்பாரு. விஜய்க்காக ஒரு பாட்டு, விபிக்காக ஒரு பாட்டுலாம் நிச்சயமாக கொடுக்க போகிறது கிடையாது. அந்த ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும், இந்த பாட்டு கொடுத்தா நல்லா வருமா, அந்த பாட்டு கொடுத்தா நல்லா வருமா, இந்த டியூனை கொடுத்தா நல்லா வருமாங்க, அந்த கன்ஃபியூஸ் இருக்கும். ராஜா சாரே சொல்லியிருக்கிறாரு, ஒரு டியூனுக்கு ஒரு டியூனை நான் அவங்க நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு ச அதுக்கு ஆல்டர்னேட்டாக மூணு டியூன் நான் கொடுப்பேன் அப்படின்னு ஒரு விழாவில் வந்துட்டு இளையராஜாவே சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு படத்துக்கு ஆறு பாட்டு அப்படின்னா ஆறு மூணு பதினெட்டு, அந்த அடிப்படையில் ஒரு படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு டியூனு நான் வந்துட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த கன்ஃபியூஸ் வரதான் செய்யும் நிச்சயமாக, இந்த பாட்டு ஹிட் ஆகுமா, அந்த பாட்டு ஹிட் ஆகுமா. ஸோ அந்த வகையில் இந்த படத்துடைய பாடல்கள் எல்லாமே எனக்கு சூப்பர் தான். சின்ன சின்ன கண்களாக இருக்கட்டும், இந்த ஸ்பார்க்காக இருக்கட்டும், பாடல் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. இதுக்கப்புறமும் இந்த பாட்டு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா தொடர்ந்து இனி வர இருக்கக்கூடிய படங்களே பாடல்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.